Srikanth Krishna இவங்களை கைது செய்த இந்த போதை வழக்குல அடுத்து என்ன நடக்க இருக்கு? ஏழு ஹீரோயின்களுக்கு வலையா? அப்ப இவங்க நிலைமை என்ன ஆகுறது? சமந்தா அவங்கள இப்ப கீர்த்தி சுரேஷ் திடீர்னு சந்திச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆரம்பத்துல srikanth அவரை கைது செய்யும் போது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. இந்த பிரச்சனை இன்னும் பெரிய அளவுல வெடிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப கொஞ்சம் இந்த பிரச்சனை அமைதியா இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து கிருஷ்ணா அவரை கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பரபரப்பா இருந்துச்சு. ஆனா இப்ப அவங்களுடைய தரப்புல இருந்து விசாரணையில என்ன சொல்லி இருக்காங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். சொல்ல போனா இதுல கிட்டத்தட்ட நிறைய பேர் சிக்க இருக்கிறதாகவும், ஆரம்பத்துல எந்த நோக்கத்துக்காக இந்த போதை விஷயத்தை உள்ள கொண்டு வந்தாங்க, இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சாங்க, இப்ப இது எங்க போய் முடிய போகுதோ அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் இருக்கு. அந்த வகையில பிரபலமான யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்திருக்க திண்டுக்கல் வெங்கடேசன் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சினிமால மட்டும் இல்ல எல்லா துறைகள்லுமே இப்ப போதை கலாச்சாரம் வந்துருச்சு. ஹீரோக்களை நம்பி எத்தனையோ தயாரிப்பாளர்கள் வந்து கோடிகளை கொட்டி படம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோக்கள் எதையுமே கண்டுக்கிறது இல்ல. மூணு எழுத்து நடிகர் ரெண்டு பேர், மூணு எழுத்து நடிகை ரெண்டு பேர், நாலு எழுத்து இசையமைப்பாளர்னு இப்படி அவங்களே பெயரை குறிப்பிடாம ஒரு சில செய்திகளை சமூக வலைதளங்கள்ல பரப்பி விடுறாங்க. இவங்கெல்லாம் இப்படி இருக்கும்போது எப்படி படம் எடுப்பாங்க தயாரிப்பாளர்கள்? இப்ப ரெண்டு நடிகர்களோட கைதுக்கு அப்புறமா தயாரிப்பாளர்களுக்கே ஒரு வித பயம் வந்துருச்சு. அடுத்தடுத்து விசாரணையில என்ன வெளியாக போகுது, யாரெல்லாம் சிக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் மிகுந்த அதிர்ச்சியில தான் இருக்கு. சொல்ல போனா இவங்க எல்லாம் சிக்குனாலுமே ரசிகர்கள் இவங்களுமா அப்படின்னு அதிர்ச்சியாக தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பிரபலங்கள் வந்து இந்த கலாச்சாரத்துக்குள்ள அடிமை ஆயிட்டாங்க. சொல்ல போனா நமக்கு எந்த வலியும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வலிக்காக இந்த மாதிரி போதை பொருளை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது சினிமாவையே ஆட்டி படைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை அவரு பேசியிருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, கொஞ்ச நாளாவே சமந்தா அவங்களுக்கு கல்யாணம் கல்யாணம்னு எத்தனையோ செய்தி பரவிட்டு இருந்துச்சு. சொல்ல போனா அவங்களுக்கு திருமணமெல்லாம் இல்ல, இதெல்லாம் வந்து பொய்யான செய்தி அப்படின்னு எல்லாம் கூட ஒரு சிலர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில கீர்த்தி சுரேஷ் அவங்க இப்ப திருமணமாகி ரொம்பவே பிஸியா இருக்காங்க. சொல்ல போனா குடும்ப வாழ்க்கை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்களுடைய பட வேலைகள் அப்படின்னு சொல்லி கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இப்ப இவங்க திடீர்னு சமந்தா அவங்கள சந்திச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து உணவு அருந்துற ஒரு புகைப்படத்தை பதிவிட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் லஞ்ச் தான் சாப்பிட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சூரியன் வந்து ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்க தூக்கத்திலிருந்து எழுந்தோன்னு சொல்லியிருக்காங்க. சமந்தா தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்துல இதை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து என்ன விசேஷம் அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா ஒரு படத்துல நடிக்க போறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா என்ன நல்லா தெரியல, பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம Cine Samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.